இந்த மழை நேரத்துக்கு சுட சுட இதை செஞ்சு கொடுங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது. குறைவான பொருட்களில் குறைவான டைமில் தான் இதை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன கப்பால் ஒரு கால் கப்பு பச்சரிசியை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை ஒரு வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை ஊற விட்டுடுங்க. அரிசியை ஊற வச்ச உடனேயே அடுப்பில் ஒரு கடாயை வச்சு சூடு பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு அரை கப்பு உளுந்து சேர்த்துட்டு உளுந்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துட்டு கருப்பட்டியை இது போல் பொடியாக இடிச்சிட்டு அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு முழுசாகவும் ஒரு கப்பு கொஞ்சம் குறவாக இருக்கிற மாதிரியும் அளந்து எடுத்து சேர்த்துட்டு கூடவே ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் இதை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இந்த கருப்பட்டியை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். சர்க்கரையை விட கருப்பட்டியில் செய்யும்போது உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு அடுப்பில் வச்சுடுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்தோம்ல உளுந்து, அது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு மூணு ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிடுங்க. பாருங்க, இது போல் நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம அடுப்பில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட இந்த அரைச்ச மாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி இல்லைன்னா விஸ்கு வச்சுட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்துடுங்க. இந்த தண்ணி வந்து கொதிச்சிருக்கணும்னு தேவையில்லை. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ அதை சேர்த்து கரைச்சி விட்ட உடனே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு அந்த அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட தண்ணி சேர்த்துக்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த குருணை அரிசிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். தொட்டு பார்த்தீங்கன்னா திரு திருன்னு கொஞ்சம் ரவா மாதிரி இருக்கும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதுமே நம்ம ஏற்கனவே உளுந்து மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு அதோடையே இந்த அரைச்ச அரிசி மாவையும் சேர்த்துடுங்க. இது போல் நீங்கள் ஒன்றொன்றையும் அரைச்சி சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த சூட்டுக்கு வந்து இதை அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தீயை குறைச்சி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துடுங்க.
இப்போது அரிசி உளுந்து ரெண்டையுமே அரைச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு தீயை கூட்டி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் குருணையாக அரைச்சி சேர்த்துருந்தோம்ல அரிசி, அது நல்லா வெந்திருக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்ல டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கும். இப்போ வந்து நமக்கு அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சுக்கு பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து உளுந்து அரைக்கும் போதே ஒரு துண்டு சுக்கையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ சுக்கை சேர்த்துட்டு சுக்கு முழுமையாக கரையிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. சுக்கு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கருப்பட்டி, அதை இப்போ வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இனி நீங்கள் வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து உங்களோட விருப்பம்தான், உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட கப்பில் ஊற்றி கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மழை நேரத்துக்கு மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.